ஐந்தாம் கலிமா ரத்துல் குஃப்ர். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அன் உஷ்ரிக பிக ஷைஅன் வ அன அஅலமு வ அஸ்தக்ஃபிருக லிமா லா அஅலமு இன்னக அன்த அல்லாமுல் குயூப். துப்து அன்ஹு வ தபர்ரஅது அன் குல்லி தீனின் சிவா தீனில் இஸ்லாமி வ அஸ்லம்து வ ஆமன்து வ அகூலு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். பொருள்: யா அல்லாஹ், நிச்சயமாக நான் அறிந்தவனாக இருக்கும் வரை உனக்கு எப்பொருளையும் இணை வைப்பதை விட்டும் உன்னிடம் காவல் தேடுகிறேன். நான் அறியாமல் செய்த பாவங்களுக்காக உன்னிடம் நான் பாவமன்னிப்பு தேடுகிறேன். நிச்சயமாக நீயே மறைவானவற்றை நன்கறிந்தவன். நான் ஷிர்கை விட்டும் தௌபா செய்து மீண்டேன். இஸ்லாம் மார்க்கத்தை தவிர மற்ற எல்லா மார்க்கங்களை விட்டும் நான் நீங்கிவிட்டேன். மேலும் அல்லாஹுக்கு நான் வழிபட்டு விட்டேன். மேலும் நான் ஈமான் கொண்டு விட்டேன். மேலும் நான் லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கூறுகிறேன்.